சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்குள் தீ பற்றிய போது ஒரு பக்தன் தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் அனைத்து பக்தர்கள் உயிரையும் காப்பாற்றி கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் கடுமையான தீ விபத்துக்குள்ளானது. கோவில் மூலஸ்தானம் மற்றும் அதன் அருகாமை உள்ள கட்டிடங்கள் தீயால் முற்றிலும் நாசமாயின. இது கோவில் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான மற்றும் கடுமையான சம்பவமாக கருதப்படுகிறது. அந்த காலத்தில் சபரிமலைக்கு செல்லும் வழிகள் மிகவும் காடுமயமானது மற்றும் பத்திரமற்றது. தீ விபத்துக்கான காரணம் பற்றி தெளிவான பதிவுகள் இல்லை. சிலர் அது விபத்து எனவும், சிலர் அது சபரிமலை கோவில் மீது துஷ்ட சக்திகள் ஏற்படுத்திய தாக்குதல் எனவும் கருதினர். ஒரு பக்தர் தீப்பரவலின் போது கோவிலுக்குள் இருந்த பக்தர்களை எச்சரிக்க முனைந்தார். பலரை வெளியே அழைத்துச் சென்று பாதுகாப்பாக வைக்க முயற்சித்தார். கடைசியில் மீண்டும் கோவிலுக்குள் சென்று தன்னால் முடிந்தவரை சிலரை காப்பாற்றிக் கொண்டு வந்தார். ஆனால் இறுதியாக அவர் தீயில் சிக்கி அதிலிருந்து மீள முடியாமல் உயிரிழந்தார் என கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு அவரை வீர பக்தராகவும் தன்னலமற்ற உதவி செய்யும் ஆற்றல் உள்ளவராகவும் மக்கள் நினைவு கூர்கிறார்கள். இந்த தீ விபத்துக்கு பிறகு கோவில் மீண்டும் கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் புதிய கோவில் கட்டடம் அமைக்கப்பட்டது. மூலவர் ஐயப்பன் சந்நிதி மற்றும் பங்குனி திருவிழாக்கள் மீண்டும் தொடங்கின. மக்கள் இந்த நிகழ்வை ஐயப்பனின் சோதனை என்றும் அதன் பின் நிகழ்ந்த உயிர்த்தெழுச்சி போலவும் கருதினர்.